முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வர்ணங்களின் மூலமாக செயல்படுகின்ற நவக்கோள்களின் காரகத்துவங்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஆரஞ்சு நிற வர்ணத்தின் மூலமாக சூரிய பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பால் வெள்ளை நிறம் அல்லது வெண்மை நிற வர்ணத்தின் மூலமாக சந்திர பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிகப்பு நிற வர்ணத்தின் மூலமாக செவ்வாய் பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பச்சை நிற வர்ணத்தின் மூலமாக புத பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மஞ்சள் நிற வர்ணத்தின் மூலமாக குரு பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வெள்ளி நிற வர்ணம், வெண்பட்டு நிற வர்ணம், இளஞ்சிவப்பு நிற வர்ணம், மேலும் ஜிகுனா வர்ணத்தின் மூலமாகவும் சுக்கிர பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கருமை நிற வர்ணம், கருப்பு வர்ணம், கருநீல வர்ணம், நீல வர்ணம் போன்ற வர்ணத்தின் மூலமாக சனி பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஊதா வர்ணத்தின் மூலமாக ராகு பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. இறுதியாக காவி வர்ணத்தின் மூலமாக கேது பகவானின் காரகத்துவங்கள் செயல்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, ஒவ்வொரு தனித்துவமான ஆன்மாவிற்கும் பிரியமான இஷ்டமான வர்ணங்கள் இருக்கும். ஆக அந்த வர்ணத்திற்குரிய நவக்கோள்களினுடைய காரகத்துவங்களும் நன்மையும் தீமையும் இணைந்தே தரும். ஆக நன்மைகளை அதிகப்படுத்தி கொண்டு தீமைகளை குறைத்து கொண்டால் அத்தனையும் இறையருளால் நன்மையாக அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.